ஸ்ரீனிவாசன், இந்த இந்த நோட்டீஸ்ல இருக்கிற வாசகங்கள் செடிஷன் கேஸ்ல
உயர் நீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஒரே ஒரு பாயிண்ட்
உள்ள தள்ளுவதற்கான குறைந்தபட்ச முகாந்திரம் இருக்கிற நோட்டீஸா?
இல்ல
இல்லை, அதாவது
ஸ்ரீனிவாசன் ஒரே நிமிஷம்.
நெல்சன் நெல்சன்
என்ன ஒரு கேள்வி
சுமந்த் சுமந்த் ஒரே நிமிஷம் இருங்க சுமந்த், நான்
நெல்சன்
இல்லை
இந்த அட்வொகேட் அவர்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்டுட்டு உங்ககிட்ட வரேன்.
நெல்சன்
சொல்லுங்க ஸ்ரீனிவாசன்.
இல்லை முதல்ல நம்ம வந்து செடிஷனுங்கிறது வந்து தேச துரோகம்.
ஒரே ஒரே
இந்த தேச துரோக வழக்கு எப்போ போடலாம் அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தின் மீது வன்மமோ வெறுப்போ ஏற்படும்படி மக்களை தூண்டி வன்முறையால் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை ஒருத்தர் செய்தாலோ அதற்கான காரியங்களை செய்தாலோ அது தேச துரோகம்.
ம்
கரெக்ட். இந்த போஸ்டர் அதுதான் செய்யுது.
அதனால அது இந்த இப்போ ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தான் நான் பார்த்தேன் இந்த பேம்ப்ளெட்ஸ். இந்த பேம்ப்ளெட்ஸில் சொல்லியிருக்கிற விஷயங்களை பற்றி எனக்கும் உடன்பாடு இல்லை. இந்த பேம்ப்ளெட்ஸில் சொல்லியிருக்கிற விஷயங்களை வந்து சரின்னு நான் சொல்லலை. ஆனால் இதுக்கு போய் தேச துரோக வழக்கு போடுறதுங்கிறது எனக்கு சட்டத்தில் முகாந்திரம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
அதனால் இது ஒரு தேச துரோக வழக்குக்கான முகாந்திரமுடைய ஒரு அதில் பொருட்கள் எதுவும் இல்லை.
ஆ இல்ல இப்போ நீங்க சொன்னதுக்காக இல்ல நீங்க சொன்னதுக்காக நான் சொல்றேன். மக்களை வீதிக்கு அழைக்கிற மாதிரியான ரெண்டு வரிகள், வெல்லட்டும் போராட்டம், எரிந்து சாம்பலாகட்டும் மக்கள் விரோத எடுப்படியிட எடுப்படி எடுப்பிடியின எடுப்பிடி இன துரோகி எட்டப்பனின் கொடுங்கோல் அரசு.
இல்லை, அதாவது இப்போ ஒரு விஷயம், இப்போ எவ்வளோ இல்லை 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 இப்போ ரோட்டில் போகிற ஒரு பொம்பளை ஏதாவது ஒரு மினிஸ்டரை பார்த்து நீ நாசமாக போவ அப்படின்னு சொன்னால் தேச துரோக வழக்கு வந்துருமா?
அவங்க ஒரு கால் கொடுக்குறாங்கல்ல,
இல்ல இல்ல, நீங்க விமர்சனம் பண்றதுல தவறே கிடையாது.
இல்லை, நான் கேட்குறேன். இப்போ ரோட்டில் போகிற இப்போ இப்போ விவசாயிகள் இருக்காங்க, இப்போ விவசாயிகள் இருக்காங்க விவசாயிகள் இருக்காங்க இப்போ ஏதோ ஒரு அமைச்சர் விவசாயிகளை பார்க்க போறாரு, பாவி நீ நாசமாக
விமர்சனம் பண்றதுல தவறே கிடையாது.
அப்போ இந்த டெக்ஸ்ட்ல இருக்கிறதுக்கு செடிஷன் கேஸ் ஃபிட் ஆகுமா இல்லையாங்கிறத நீதிமன்றம் முடிவு பண்ணுங்கிறதா உங்க கருத்து.
போயிடுவ அப்படின்னு சொல்றா தேச துரோக வழக்கு வந்துருமா? தேச துரோக வழக்கு வந்துடும். இல்லை, இது வந்து இது இந்த இது வந்து எனக்கு தெரிஞ்சுங்க, இப்போ இவங்க பிரசன்னா சொல்கிற மாதிரி இது சப்ஜுடைஸ் கூட இல்லை.
பஞ்சாப்
This is under investigation ஆவனா இருக்கலாம்.
அவ்வளோதான், எங்கேயும் இதில்
ஆ
எனக்கு தெரிஞ்சு போலீஸே இதில் வந்து செடிஷனுக்கான சார்ஜ் ஷீட் போட மாட்டாங்க.
வரல, முடியாது.
இதில் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி சகோதரர்.
ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ போட்டிருக்காங்களே.
இல்லை இல்லை sedition one twenty four A இல்லை,
ம்
ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இது
ஃபைனல் ரிப்போர்ட் நான் சொல்கிறேன்.
ஆ ஓகே ஓகே ஆ
சார்ஜ் ஷீட்டில் சொல்கிறேன் சார், ஆ
அதாவது சார்ஜ் ஷீட்டில் நிச்சயமாக போட மாட்டாங்கங்கிறது என்னோட நம்பிக்கை.
one forty three one twenty B one fifty three போட்டிருக்காங்க.
இப்போ இதில் சகோதரர் மணியன் சொன்ன மாதிரி ஒரு நல்ல பழுத்த அரசியல்வாதியாக இருந்தால் இதை வந்து உதாசீனப்படுத்துவாங்க.
இக்னோர் it.
இப்போ சொல்லியிருக்கிற கருத்துக்கள், இதில் சொல்லியிருக்கிற கருத்துக்கள் எனக்கு ஏற்புடையதாக இல்லாட்டியும் இதை உதா காமராஜரை பற்றி திட்டாததா?
இவ்வளோ விளம்பரமே கிடச்சிருக்காது, ஒன்றுமே இல்லை, அது ஜஸ்ட் இக்னோர் it. ஆ இது ஒரு மேட்ரா இல்லை.
காமராஜரை பற்றி தமிழ்நாட்டு இனத்துரோகி, கமிழ் தமிழ்நாட்டோட இன்ட்ரெஸ்ட்டை இவர் சாக்ரிஃபைஸ் பண்ணுறாரு அப்படின்னு மக்கள் பேசாததா? காமராஜர் ஆட்சியில் எத்தனை பேர் மேலே கேஸ் போட்டாங்க?
இல்லைங்க, அதெல்லாம் விமர்சனங்கள், அதெல்லாம் விமர்சனங்கள், அதெல்லாம் விமர்சனம்.
இல்லை இல்லை, இதுவும் அதாவது ஒரு விஷயம் இருக்குது.
நீங்க வாக்கரிசி போடுறது, கொலைகார அரசு, எட்டப்பர் ஆட்சி, இன்னும் எத்தனை உயிர்களை பழிவாங்க
அதாவது ரெண்டு சார், இல்லை இல்லை இதுதான் நான் சொல்கிறேன். இல்லை இல்லை, இது இந்த விஷயங்களை எடுத்து
இல்ல இதுவுமே விமர்சனம்
போகிறீங்க, இதெல்லாம் எப்படி, அது
இல்லை இல்லை இந்த
தான் கவுன்சில்.
வேற எப்படி
இல்ல
ஒரு விஷயங்களை எடுத்துங்க.
விமர்சனமாக முடியும்?
நம்ம அவரை பேச அனுமதிக்கணும்,
அதாவது
பேசட்டு பேச பேசுங்க.
அதான் குறைந்தபட்ச ஜனநாயகம்.
அதாவது தேச துரோகம், அவதூறு இதெல்லாம் வந்து சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற குற்றங்கள்.
ம்
இப்போ வந்து ஒரு முறையற்ற விமர்சனங்கள் இல்லை முறையற்ற வார்த்தைகள்ங்கிறது நிறைய இருக்குது.
ம்
ஆனால் அவை எல்லாமே வந்து குற்ற நிகழ்வுகள் ஆகாது, அது எல்லாமே கிரிமினல் அஃபென்சஸ் ஆகாது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு அசிங்கமான வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற செக்ஷன் போடுங்க. இப்போ ஒரு ஒரு ஜாதியினர் மீது வெறுப்பு வெறுப்பை ஏற்றும் அளவிற்கு வெறு மற்றவர்கள் வெறுப்படையும் அளவிற்கு தூண்டியிருக்கிறார்கள்னா அதுக்கேற்ற செக்ஷனை போடுங்க. இப்போ அவதூறுங்கிறீங்களே, இப்போ அவதூறு டிஃபமேஷன் இதில் கேஸ் போட்டிங்கன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க முடியாது.
ம்.
அதை உங்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரை வச்சு நீங்கள் ஒரு மா ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லேயோ இல்லை செஷன்ஸ் கோர்ட்லேயோ ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை தான் கொடுக்கணும். இப்போ இது ஒரு தேச துரோகங்கிறது என்னவா இருக்குன்னு கேட்டால் அப்புறம் நாளைக்கு எல்லாமே இப்போ நான் டிவியில் பேசுகிறது தேச துரோகம், வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறது தேச துரோகம், எல்லாமே தேச துரோகம் ஆகிடும். அப்புறம் தேச துரோகத்துக்கு அவர் அவர் சொன்ன மாதிரி மரியாதை இல்லாத ஆகிடும்.